வணக்கம். வாங்க இப்போது ஒரு ஈஸியாக ஒரு லைனிங் ப்ளவுஸுக்கு கட் பண்ணலாம் வாங்க. இப்போ பாருங்கள், லைனிங் ப்ளவுஸை வந்து இப்போது மடித்து போட்டுக்கிட்டோம். இப்போ அடையாள ஜாக்கெட்டை வச்சு நம்ம இப்போ குறிச்சிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா கீழே வந்து நம்ம இந்த சிலும்பல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு ஒரு கோடு போட்டு அதை கட் பண்ணிடலாம். எப்போவுமே வந்து ஒரு இன்ச் அளவுக்கு நம்ம மடிப்பு பாக்கத்தில் வந்து நம்ம குறிச்சிக்கிட்டு அதை மடித்து தைக்கிறதுக்காக அதை குறிச்சிக்கலாம் பின் பக்கம். இப்போ அடையாள ஜாக்கெட்டை வச்சு ஒன்றுமே இல்லை, ரொம்ப ஈஸியாக நம்ம உயரம் நம்ம முதல்ல வச்சுக்கிட்டோம். பாருங்கள், இந்த ஷோல்டர்லேருந்து கீழே அந்த டாட் இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்துல சும்மா அதை வச்சு இப்போ குறிச்சிக்கலாம். மேலே ஷோல்டர் குறிச்சிட்டு அதுக்கு தையலுக்காக கொஞ்சம் மேலே ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு குறிச்சிக்கலாம். இப்போ வந்து சைடு பாருங்கள், சைடு வந்து இது போல் வச்சுக்கிட்டு மேலே ஆம்கோலாண்ட அந்த ரெடி அளவு இருக்கும் இல்லையா, அந்த அளவாண்ட ஒரு கோடும், அதுக்கு மேலே ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு ஒரு கோடு போட்டுக்கலாம். நம்ம எப்போவுமே தைப்போம், ஒரு 1/4 இன்ச்சு அளவு தானே தைப்போம், அது மாதிரி. இப்போது கரெக்டாக ப்ளவுஸை வச்சுட்டு இப்போ வந்து நம்ம ஷோல்டருக்கு கரெக்டாக வச்சுக்கணும். அந்த அடையாள ஜாக்கெட்டில் எந்த இடத்துல வந்து கழுத்து நிற்குது அப்படின்னு பாருங்கள். கழுத்து நிற்கும்போது இடுப்பு ஆண்டை வந்து நம்ம அந்த டாட் தைப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு விட்டுட்டு பண்ணணும். பாருங்கள், கழுத்து வச்சுட்டு ரெடி அளவு மாதிரி அது வைக்கக்கூடாது. இப்போ கழுத்தை குறிச்சிக்கலாம். குறிச்சிட்டு இப்போ ஷோல்டர் அளவும் குறிச்சிக்கலாம். இப்போ ரெடியாக குறிச்சிட்ருக்கோம். தையலுக்காகவும் ஆம்கோல் அளவு தையல். இப்போ ஷோல்டர் வந்து நம்ம குறிச்சாச்சு. இப்போ பாருங்கள், எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ஷோல்டர் அளவு வந்துடுச்சு. அதை வந்து நேர் கோடு போட்டுக்கிட்டு தையலுக்காக ஒரு கோடு போட்டுக்கலாம். அடுத்து ஆம்கோலாண்டை வந்து நம்ம ரெடி அளவுக்கு போடக்கூடாது, அதுக்கு மேலே குறிச்சோம் இல்லையா ஒரு 1/4 இன்ச்சு, அந்த இடத்துலேருந்து ஒரு கோடு போட்டுக்கணும். இப்போது ஷோல்டர்லேருந்து ரெண்டாவது கோடு போட்டோம் இல்லையா, அந்த இடத்துலேருந்து ஒரு கோடு போட்டுக்கிட்டு அடையாளப்படுத்திக்கணும். இப்போது இதனுடைய அளவு பாடி சுற்றளவு வந்து 12, 12.5 அந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து இது இந்த ஷேப்க்கு வந்து 1.5 வைக்கணும். பாருங்கள், இப்போ வந்து எவ்வளோ இருக்குது, 12 இருக்குது. இப்போ வந்து அவங்களுக்கு வந்து 12 வச்சுட்டாச்சு. இப்போ இங்கே ஷேப்க்கு வந்து நம்ம 1.5 வைக்கணும். அப்போ தான் வந்து அந்த கையாண்டை வந்து சுருக்கம் இல்லாமல் அழகாக பொருந்தி நிற்கும். அதை வந்து ஒரு கோடு போட்டுக்கிட்டு நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு இப்போ கரெக்டாக இருக்கான்னு பார்க்கலாம். இப்போ மேலே தையலுக்கு விட்டுட்டு அந்த ரெடி அளவுலேருந்து வச்சு பார்க்கணும். பாருங்கள், இது மாதிரி வச்சு கரெக்டாக்கி பார்க்கணும். கரெக்டாக இருக்குது. அது வந்து 1.5 தையலுக்கு. அதே மாதிரி இடுப்பு சுற்றளவும் நம்ம பார்த்துக்கிட்டு டாட்டுக்கு 1 இன்ச்சும் 1.5 இன்ச் வந்து தையலுக்கும் குறிச்சிக்கலாம். இப்போது ஒரு கோடு போட்டுக்கலாம். இதுதான் வந்து கட் பண்ணுற கோடு. இப்போ பாருங்கள், இப்போது சிலும்பெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ சிசர் எடுக்காமல் அப்படியே கட் பண்ணால் தான் ப்ளவுஸில் வந்து அழகாக இருக்கும், சிலும்பல் இல்லாமல். இப்போ இது எல்லா இடத்துலையும் வந்து நம்ம அளவுகளை வந்து அடையாளப்படுத்திக்கலாம். இந்த மாதிரி ஒரு அர்க்காத் போட்டு, ஏன்னா தைக்கும்போது நம்மளுக்கு வந்து ரெண்டுடைய பக்க அளவும் கரெக்டாக இருக்கும். அங்கங்கே அடையாளப்படுத்திக்கணும். இப்போ இந்த ப்ளவுஸோட இது வந்து ரெடி அளவு குறிச்சிருக்கோம் இல்லையா? இப்போ வந்து பாருங்கள், முன்னாடி வெட்டுறதுக்கு முன்னாடி ஒரு கோடு ஒன்று போட்டுக்கிட்டு டாட் வச்சுக்கோங்க. இந்த அளவில் தான் நம்ம கட் பண்ணணும். இப்போ பேக் சைடு வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. இந்த அடையாளத்தை வச்சு அப்படியே நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து குறிச்சிக்கணும். இது ரொம்ப ஈஸி. இது வந்து பாருங்கள், இப்போ ஆம்கோல் வந்து நம்ம குறிச்சிக்கிறோம். குறிச்சிட்டு ஷோல்டர் குறிச்சிடலாம். பாருங்கள், ஆம்கோல் அளவு குறிச்சாச்சு, ஷோல்டர் அளவும் குறிச்சாச்சு. இப்போ வந்து இது இன்னும் ரொம்ப ஈஸியாக வந்து முன்பக்க ஷேப் எப்படி வெட்டுறதுன்னா, நம்ம ஷோல்டர் அளவுலேருந்து கீழே எடுக்கிறோம் இல்லையா, அதை வந்து பின் அளவு வந்து 13.5 14.5 வச்சோம் இல்லையா, இங்கே 13.5 வச்சா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், 1 இன்ச் அளவு தான் கம்மி பண்ணணும் நம்ம. இப்போ நீங்கள் அடையாள ஜாக்கெட் வச்சாலும் அதே அளவு தான் வரும். இப்போ உங்களுக்கு ஈஸியாக ஃப்ரண்ட்டு ஷேப் எப்படி எடுக்கிறதுன்னு சில பேருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னுவாங்க இல்லையா, அது வந்து நம்ம பின் உயரத்தில் 1 இன்ச்சு நம்ம கம்மி பண்ணிட்டோமா இந்த ஷேப்க்கு வந்து நம்ம குறிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போது கோடு போட்டுக்கலாம். இப்போ அடையாள ஜாக்கெட்டை வச்சு பார்த்துட்டு ஃப்ரண்ட்டு கழுத்தை குறிச்சிக்கலாம்.
இது மாதிரி வச்சு கரெக்டாக அந்த தையலுக்கு விட்டுட்டு நம்ம ஃப்ரண்ட்டு வந்து ஷேப் அப்படியே குறிச்சிக்கலாம். வளைவாக இழுக்கக்கூடாது, அதே அளவு வச்சு நம்ம குறிச்சிக்கணும். அவ்வளோதான். இப்படி குறிச்சிட்டு நம்ம இப்போது ஷோல்டர் அளவு குறிச்சிட்டு இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் எப்படி கட் பண்ணணும்னா இந்த மாதிரி டாட் வச்சுட்டு அதில் தான் நம்ம வந்து கட் பண்ணணும். ஏன்னா ரெடி அளவில் கட் பண்ணிட்டோமா கழுத்தோட அகலம் வந்து ரொம்ப நிகண்டு போயிடும். அதனால் கவனமாக இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நம்ம கவனமாக பார்த்துக்கணும். இப்போ வந்து பார்க்கலாம் ஷேப் எப்படின்ட்டு அளவு கரெக்டாக இருக்கான்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஷோல்டர் நடுவில் பிடிச்சிக்கிட்டு இங்கே கீழே இருக்கிற அந்த ஷேப்பையும் பிடிச்சிக்கிட்டு நம்ம இங்கே ரெடி அளவுலேருந்து குறிச்சோமா பாருங்கள், கரெக்டாக வருது பாருங்கள். கரெக்டாக வருது. 13, ஒரு 1/4 இன்ச் வந்து கீழே நம்ம குறிச்சோம் இல்லையா, அந்த இடத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இது ரொம்ப ஈஸி இந்த வந்து ஷேப் எடுக்கிறது. இப்போ நேராக ஒரு கோடு போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு இங்கே கொக்கி தைப்போம் இல்லையா, அந்த இடத்துல வந்து 1.5 இன்ச்சு குறிச்சிக்கலாம். அப்படி உங்களுக்கு குறிக்க முடியலன்னா நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சுக்கிட்டு நம்ம பார்த்து அதை குறிச்சிக்கணும். ஏன்னா இப்போது அந்த ஷேப் வரும் இல்லையா, அந்த இடத்துல இருந்து குறிச்சிட்டு 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா, ஏன்னா டாட் பிடிப்போம் இல்லையா, அந்த இடத்துலேருந்து 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா பண்ணிக்கலாம். விட்டு இப்போ வந்து ஷேப்புக்கு குறிச்சிக்கலாம். இது வந்து டாட் பிடிக்கிற இடம். இப்போது கோடு போட்டுக்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸை வச்சே கூட பார்க்கலாம். அப்படிலாம் அது இந்த இடத்துல வருது. இப்போ இங்கேருந்து 1.5 1.5 வச்சு 3 இன்ச் அளவுக்கு நம்ம அடையாளப்படுத்திக்கணும். பாருங்கள், 1.5 வச்சு இப்போ நம்ம வச்சதுக்கு நடுவு ஷேப் கரெக்டாக வந்ததுங்களா, அதே அளவில் 1.5 வச்சு அந்த சைடும் பண்ணிக்கணும். இப்போ முக்கோணம் மாதிரி நம்ம மேலே டாட் வந்து 3 இன்ச்சு வந்ததுனாக்கா இப்போ இந்த பக்கத்துலேருந்து கொக்கி சைடில் அப்படியே நேராக ஒரு கோடு போட்டுக்கணும். அங்கேயும் இப்போ வந்து நம்ம சைடுலேயும் 1.5 அளவு குறிக்கணும். இங்கே இடுப்பு பக்கம் வருது இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு ஷேப் வரும் இல்லையா, அதுக்கு 1.5 அளவு குறித்து எடுத்துக்கிட்டோம். இப்போ அங்கேருந்து ஒரு கோடு போட்டுக்கலாம்.
கோடு போட்டாச்சு. இப்போ பாருங்கள், இந்த ஷேப் எவ்வளோ அழகாக வந்திருக்குது பாருங்கள். இது மாதிரி வந்ததுனாக்கா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு ஷேப் எடுக்கணும். ஃப்ரண்ட்டு கை வைக்கும்போது எப்போவுமே ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம ஒரு ஷேப் எடுப்போம். இப்போ அடையாளப்படுத்திட்டு இங்கேருந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நம்ம ஒரு டாட் வைக்கிறோம். இது இந்த இடத்துல தான் நம்ம கட் பண்ணணும். ஃப்ரண்ட்டுக்கு எப்போவுமே ஷேப் கொஞ்சம் எடுக்கணும். அந்த சுருக்கெல்லாம் வராமல் இருக்கும் அழகாக. அவ்வளோதான். இப்போ அந்த மாதிரி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம கோடு போட்டுக்கலாம். டாட்ஸ் எல்லாம் எப்படி பிடிக்கிறதுன்ட்டு கோடு போட்டுக்கலாம். அடையாள ஜாக்கெட்டில் வந்து எந்த அளவுக்கு அவங்க டாட்ஸ் பிடிச்சிருக்காங்க பார்க்குங்க. மேக்ஸிமம் வந்து இந்த அளவுக்கெல்லாம் 3 இன்ச் அளவு தான் இருக்கும். அது பாருங்கள், கரெக்டாக 3 இன்ச் அளவு இருக்குது. இப்போ நம்ம வந்து கோடு போட்டுக்கலாம். அதை எப்படி பண்ணுறதுன்னு இது வந்து அப்படியே கூட பிடிக்கலாம். இருந்தாலும் புதுசாக தைக்கிறவங்களுக்கு இது கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி கோடு போட்டுக்கணுமா அந்த கோடு மேலேயே தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கரெக்டாக இந்த மாதிரி ஷேப்பு சரி பண்ணிக்கிட்டு நம்ம ஃபஸ்ட்லேயே இதெல்லாம் வந்து கரெக்ட் பண்ணிட்டோமா தைக்கும்போது எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இல்லாமல் தைச்சிட்டு ஈஸியாக இருக்கும். இப்போ எப்போவுமே வந்து இந்த முக்கோண தண்டு வந்து ஒரு 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு கேப்பில் கரெக்டாக ஒரு ஒரு கோடு போட்டுக்கிட்டோமா அந்த நிப்பிள் ஷேப் வந்து ரொம்ப அழகாக நம்மளுக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த ரெண்டு ஷேப் நம்ம கரெக்டாக வரைஞ்சிட்டோமாலே அக்கிள் ஷேப் வந்து நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக கரெக்டாக வந்துடும். பாருங்கள், அவ்வளோதான். ஃப்ரண்ட்டு வந்து ரொம்ப அழகாக வந்திருக்கு. இதை அப்படியே கட் பண்ணிக்கலாம். இது வந்து ஷேப் வெட்டிட்டோம். இப்போ அங்கங்கே வந்து நம்ம அர்க்காத் போட்டுக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி போட்டுக்கிட்டோமாக்கா நம்மளுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக தைக்கும்போது நம்மளுக்கு எந்த ஒரு அளவுகள் மாறாமல் எந்த அளவில் நம்ம கட் பண்ணோமோ அதே அளவில் நம்ம ஃபினிஷ் பண்ணலாம். இப்போ கொக்கி சைட்லேயும் கொஞ்சம் அர்க்காத் பண்ணிக்கலாம். ஏன்னா ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி வந்துடும். நம்ம கொஞ்சம் பிடிச்சி தைச்சிட்டோமாலும் அது வந்து கொஞ்சம் உடம்பு வந்து சதை பிடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து கை கட் பண்ணிடலாம். கைக்கு வந்து எப்படின்னா மடிப்பு பார்க்க நம்ம பக்கமும் எதிர் சைடில் வந்து 4 பீஸ் வந்து இருக்கும். அது வந்து ஓப்பனில் இருந்தால் கூட பரவாயில்ல. இப்போ நம்ம ப்ளவுஸோட அளவு வச்சுக்கலாம். கீழே வந்து ஒரு கோடு போட்டுக்கலாம் நம்ம. ஏன்னா ஒரு அரை இன்ச் அளவுக்கு நம்ம கோடு போட்டு எடுத்துக்கலாம். இது வந்து தைக்கிறதுக்கு. இப்போ ப்ளவுஸோட கையை அப்படியே வச்சு நம்ம கீழே வந்து கையோட சுற்றளவு முதல்ல மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து உயரம் பாருங்கள், உயரம் எவ்வளோ வருது இந்த அளவு வச்சு ஒரு 1/4 இன்ச்சு மேலே குறிச்சிக்கணும். அதே மாதிரி அக்கிள் பகுதியாண்டியும் கரெக்டாக வச்சு அதுக்கு மேலே ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நம்ம குறிச்சிக்கலாம். இது மாதிரி குறிச்சிக்கிட்டோமா நம்மளுக்கு சுருக்கம் எதுவும் வராது, கரெக்ட் அளவு அப்படியே வரும். இப்போ அந்த இடத்துல குறிச்சிக்கலாம் நம்ம ஒரு கோடு போட்டு. இது வந்து ரெடி அளவு. 1.5 இன்ச்சு வந்து நம்ம எப்போவுமே தையலுக்கு விட்டோம் இல்லையா கீழே பாடிக்கு, அதே மாதிரி கைக்கும் 1.5 இன்ச் அளவு விடணும். அதுதான் கையளவு முடிஞ்சது. இப்போ வந்து ஷேப் வரைஞ்சிடணும். அவங்க வந்து 1 இன்ச்சு கம்மியாக கேட்டாங்க இல்லைங்களா? இப்போ கோடு போட்டுக்கிட்டு இப்போ அந்த மேலேருந்து நம்ம ஒரு ஷேப் வரைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கர்வாக ஒரு ஷேப்பு, அது வந்து லைட் எஸ் மாதிரி இருக்கும். அப்படியே நம்ம கரெக்டாக இப்படி எடுத்துன்னு வந்துடணும். ஒரு 1.5 இன்ச்சு அளவுக்கு நம்ம நேராக மடிப்போட பகுதியிலேருந்து நேராக பண்ணிவிட்டு அப்படியே கீழே வந்து ஒரு கர்வ் பண்ணணும். இப்போ பாருங்கள், ஷேப் வரைகிறோம். இப்போ அவ்வளோதான், கையோட மார்க் பண்ணது ஃபினிஷ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பிசுரெல்லாம் கட் பண்ணிவிட்டு அழகாக ஒரு ஷேப் கொண்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த 4 பீஸ் இருக்குதுங்களா, இதில் 2 பீஸில் வந்து நம்ம ஷேப் வரைஞ்சி கட் பண்ணணும். அதுதான் ஃப்ரண்ட்டுக்கு வரணும் அந்த ஷேப்போட.
முன்பக்கம் வருது இல்லைங்களா, அந்த ரெண்டு கைக்கும் முன் பக்கத்துக்கு மட்டும் ஷேப் வரைஞ்சி அதை நம்ம கட் பண்ணிக்கணும். அதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து கட் பண்ணணும். ஏன்னா எக்ஸ்ட்ராவோ இல்லை இன்னொரு கையும் பிடிச்சி வெட்டிட்டோமா அது வந்து கொஞ்சம் கஷ்டம். அதனால் விரித்து போட்டு நம்ம வெட்டிட்டு இப்போ இதை வந்து நடுப்பகுதியை கொஞ்சம் அர்க்காத் பண்ணிக்கிறோம். ஃப்ரண்ட்டு தான் கொஞ்சம் அர்க்காத் பண்ணி வச்சுக்கிட்டோமா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இவ்வளோ அழகாக வந்திருக்கு. இதுதான் ஃப்ரண்ட்டு பக்கம். நம்ம தைக்கும்போது இந்த அடையாளத்தை பார்த்துட்டோமா இது ஃப்ரண்ட்டுன்னு தெரிஞ்சுக்கலாம், கன்ஃபியூஷன் ஆகாமல் இருக்கும். இப்போ கை வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. பாருங்கள், இதுதான் கர்வாக வரைஞ்சிட்டா இதுதான் வந்து ஃப்ரண்ட்டு கை முடிஞ்சுது. பாருங்கள், மெயின் கிளாத்து போட்டு நம்ம கை வெட்டிக்கலாம் முதல்ல. இது வந்து துணி பத்தலை, இருந்தாலும் கொஞ்சம் ஜாயிண்ட் பண்ணி தான் போடணும். அதனால் அப்படியே வெட்டிக்கலாம். வேறு துணி கொடுத்து தைச்சிக்கலாம். இப்போ வந்து பாடியோட பேக் சைடு அதுக்கும் வந்து கரை பாகத்து இருக்குது இல்லையா, இந்த பக்கம் கரை பாகத்தை மடித்து போட்டு நம்ம அப்படியே வெட்டிக்க வேண்டியதுதான். இது வந்து அளவு வந்து நம்மளுக்கு மெயினாக வந்து இந்த லைனிங் ப்ளவுஸ் தான் நம்மளுக்கு அளவு பண்ணணும். இது வந்து அப்படியே கூட வெட்டிட்டு நம்ம தைச்ச பிறகு இதெல்லாம் அந்த ஷேப்புக்கு கொண்டு வந்துடலாம். பாருங்கள், இவ்வளோ அழகாக. இப்போ வந்து ஃப்ரண்ட்டு. இப்போ நம்ம வந்து கை வெட்டணும் இல்லையா, அதுக்கு மேலே கொஞ்சம் வச்சு இது பாருங்கள், துணி எவ்வளோ சேவ் ஆகுது பாருங்கள். வச்சுட்டு ஆம்கோல் பகுதியிலேருந்து அப்படியே கட் பண்ணிடலாம். மேலே வச்சோமா நம்மளுக்கு துணி கொஞ்சம் மிச்சமாகும். பாருங்கள், இப்போ ஃப்ரண்ட்டு ஷேப்பு வந்துச்சு. இப்போ வந்து நம்ம அடுத்து பட்டி தைச்சிக்கலாம். இது எப்போவுமே வந்து நான் சொல்லுவேன் இல்லையா, 4 இன்ச் பட்டின்னுட்டு. இது வந்து ஊக் பக்கம் இருக்கிறது வந்து 4 இன்ச்சும், அப்புறமா வந்து 3.5, இந்த பக்கமும் 3.5. இப்போ இந்த மாதிரி நம்ம வெட்டிக்கிட்டோமா நம்மளுக்கு வந்து ப்ளவுஸ் கரெக்டாக இருக்கும். அது இந்த பட்டி வெட்டுறதே சில பேருக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இதை ஒரு 4 பீஸாக வெட்டுறது அளவுக்கு துணி நிறைய இருக்குது. அதனால் 4 பீஸாக வெட்டிக்கிறேன் நான். எப்போவுமே இந்த கணக்கு பண்ணி வெட்டிடுங்க, உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் ரொம்ப கரெக்டாக வரும். இல்லையா அப்படி தெரியாதவங்க அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்கோ அதில் தையலுக்கு மட்டும் விட்டுட்டு அப்படியே கட் பண்ணிக்கலாம்.
லைனிங் blousecutting வந்து முடிஞ்சிருச்சு. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.